வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பொன்னாங்கண்ணி கீரையுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நீர் சத்து, கொழுப்பு சத்து, மினரல் சத்து, இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், சுண்ணாம்பு சத்துக்கள், விட்டமின் ஏ, விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து போன்ற சத்துக்கள்லாம் அந்த பொன்னாங்கண்ணி கீரை நிறைந்திருக்கு. வாரத்தில் ஒரு தடவையாவது பொன்னாங்கண்ணி கீரையை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது பல விதமான நோய்களை நீங்கள் குணப்படுத்திக்கலாம், பல விதமான நோய்களை வராமல் தடுத்துக்கலாம். அப்படி இந்த பொன்னாங்கண்ணி கீரை என்னென்ன நோய்களை குணப்படுத்தி வராமல் தடுக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய கண் சிவப்பு நீங்கி போறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கலாம். சிலருக்கு கண்கள் திடீரென சிவப்பாக இருக்கும். இரவு நேரத்தில் தூங்காம சிலரெல்லாம் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு கண்கள் சிவப்பாக மாறிடும். அதே போல் அதிக ஃபோன் பயன்படுத்துறது, எலக்ட்ரானிக் சாதனங்களை பயன்படுத்துறதால தான் கண்கள் சிவப்பாக மாறும் அதிகமாக. அதை நம்ம க்யூர் பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த சாதனங்களை பயன்படுத்துறதை குறைக்கிறது ஒரு வழியாக இருந்தாலும் அதை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உன்னுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது கண் சிவப்பு நீங்கும். அந்த கண்களை ரெட்டிஷாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். ரத்தம் சுத்தமாக இருக்கிறதுக்கு இயற்கை வைத்தியமாகவே பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துக்கலாம். பிளட்ல வந்து உங்களுக்கு எந்த விதமான நுண்ணுயிர் கிருமிகளுமே இருக்காது. அது வந்து பொன்னாங்கண்ணி கீரை நீக்கிடும். பொன்னாங்கண்ணி கீரை தண்ணீரில் கழுவி அதை நீங்கள் சிறிது சிறிதாக நறுக்கி பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், சீரகம், பூண்டு, மிளகாத்தூள் இதெல்லாமே நீங்கள் வந்து சேர்த்து வேக வச்சு அதை இறக்கி மசிச்சு நீங்கள் வந்து கீரை மாதிரி இது பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்தம் உங்களுக்கு சுத்திகரிக்கப்படும். ஸோ இந்த கூட்டுப் பொருட்கள் மொத்தமாக சேர்றதாலையும் பொன்னாங்கண்ணி கீரை உங்களுடைய உடலுக்கு கிடைக்கிறதாலையும் ரத்தம் உங்களுக்கு சுத்தமடைய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் அனிமியா போன்ற எந்த விதமான ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளையுமே நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள மாட்டீங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து அதிகரிக்கப்பட்டுரும். அதே போல் ரத்தத்தில் எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகளையுமே உங்களுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரை விட்டு வைக்காது, வெளியேற்றிடும். கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட வரும்போது கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை குணப்படுத்தப்பட்டு வராமல் தடுக்கும். கண் பார்வை அதிகரிச்சுக்கலாம். இப்போல்லாம் பகல் நேரத்தில் கூட சிலருக்கு நிலா சரியாக கூட தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா 27 நாட்கள் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், உங்களுடைய கண் பார்வையை நீங்கள் அதிகரிச்சுக்கலாம். கூர்மையான பார்வையை நீங்கள் பெற முடியும். உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் சைடு எஃபெக்டும் இல்லாமல் அதிகரிக்கணும் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி கீரை உடல் எடையை வந்து அதிகரிக்கும். அதுவும் வந்து வாரம் ஒரு முறை நீங்கள் பருப்பு நெய்யோட சேர்த்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமாக உடல் எடை கூட ஆரம்பிக்கும். பொன்னாங்கண்ணி கீரை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடல் வலிமை பெறும், ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கல் ப்ராப்ளம், மூல நோய், வாய் துர்நாற்றம் இதெல்லாமே வந்து க்யூர் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை வராமல் தடுக்கிறதுக்கு, குணப்படுத்திக்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துக்கோங்க. நீங்கள் கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பார்த்தீங்கன்னா உடனே வாங்கி சாப்பிட்ருங்க. இது கிடைக்க முடியாத ஒரு பொருள் தான். ஸோ அதனால் கிடைக்கும் போதே நீங்கள் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் ஏராளம். அதை பெற்று நலமோடு வாழுங்க. ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்ருங்க, ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி மக்களே.